சிறு நெப்போலியன் ராணுவ விடுதியில் படித்து கொண்டு இருந்தார் அந்த சமயத்தில் ஒருநாள் நெப்போலியன் அறைக்கு பக்கத்து அறையில் உள்ள மற்றொரு மாணவனின் அழகான பை காணாமல் போய்விட்டது உடனே அந்த மாணவன் தன் மேலதிகாரியிடம் புகார் கொடுத்தான் உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு அந்த மேலதிகாரி கேட்டார் அதற்கு அந்த மாணவன் நெப்போலியன் மீதுதான் சந்தேகம் என்று கூறினான் உடனே அந்த அதிகாரி நெப்போலியனை தன் அறைக்கு அழைத்தார் நெப்போலியன் வந்தவுடன் அந்த அதிகாரி எதையும் விசாரிக்காமல் இனி திருடுவையா என்று நெப்போலியனை அடி ஆரம்பித்தார் நெப்போலியன் எதுவும் பேசாமல் அடியை வாங்கி கொண்டார் சிறிது நாட்கள் கழித்து அந்த மாணவன் தன் மேலதிகாரியிடம் அன்று தன் பையை திருடியது நெப்போலியன் இல்லை வேறொரு மாணவன் என்று கூறி மன்னிப்பு கேட்டான் மேலதிகாரி தவறு செய்யாத நெப்போலியனை அடித்து விட்டோமே என்று வருத்தப்பட்டு நெப்போலியனை தன் அறைக்கு அழைத்தார் நெப்போலியன் அறைக்கு வந்தவுடன் செய்யாத தவறுக்கு அன்று ஏன் நீ அடி வாங்கினாய் அன்றே திருடவில்லை என்று கூறியிருக்கலாமே என்று மேலதிகாரி கேட்டார் அதற்கு நெப்போலியன் நீங்கள் அடிக்கும் முன்பே கேட்டிருந்தால் நான் கூறியிருப்பேன் ஆனால் நீங்கள் எதையும் கேட்காமல் அடிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் அப்பொழுது நான் திருடவில்லை என்று கூறியிருந்தால் அடிக்கு பயந்து கூறியதாக நினைத்திருப்பீர்கள் நான் பயந்ததாக யாரும் நினைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பொழுது எதுவும் கூறவில்லை என்று நெப்போலியன் கூறினான் நெப்போலியனை மாவீரன் என்று அழைப்பதற்கு காரணம் அவரின் வெற்றிகளால் அல்ல அவரின் உறுதியான மனோதிடத்தினால்தான்